இந்த கரூரில் எந்த இடம் இவங்களுக்கு டெசிக்னேட் பண்ணப்பட்டிருக்கோ அந்த இடத்த நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, கரூருக்கு நான் போயிருக்கேன், இந்த இந்த சைடு நீங்கள் போய் பார்க்கணும். அதாவது ஒரு பக்கம் ஒரு முப்பத்து முப்பது டு முப்பத்தஞ்சு அடி, இன்னொரு பக்கம் முப்பது டு முப்பத்தஞ்சு அடி. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இந்த சாக்கடை இருக்குது, ஓப்பன் ட்ரைனேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அது இருக்குது. அதுக்குள்ளே விழுந்து அதில் நிறைய பேர் இறந்து போகிறாங்க. அதில் அந்த காலனியெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. அவ்வளோ கூட்ட நெரிசல். ஸோ இந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் பர்மிஷன் கொடுத்தீங்க அப்படின்னா அப்போ எந்த நிலைமையில எங்கள் கூட்டம் நடக்கும், அப்போ ரிஸ்க் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுதா இல்லையா? இந்த ரிஸ்க் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கறது தான் இந்த இன்டெலிஜென்ஸோட வேலை. அவங்க இன்டெலிஜென்ஸில் பல விஷயங்கள் இருக்குது. இந்த போலீஸு, நம்ம MK Stalin அவர்கள் கீழே வர போலீஸுக்கு பல வேலைகள் இருக்குது. Law and order maintenance maintain பண்ணுறது, அதே மாதிரி இன்டெலிஜென்ஸ் முன்கூட்டியே தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். இந்த அரசியல் எதிரிகளை டார்கெட் பண்ணி இந்த போலீஸை யூஸ் பண்ணி, பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த திமுக. ஆனால் உண்மையிலே அவங்க என்ன பண்ணியிருக்கணும்னா, இவ்வளோ மொபிலைஸ் ஆகும், இவ்வளோ எக்ஸ்பெக்டட் க்ரௌடு, இவ்வளோ இவங்க சொல்லியிருக்காங்கன்னா இதை விட ஜாஸ்தியாக தான் வரும், ஸோ மேன் பவர் ஜாஸ்தியாக நீங்கள் கொடுக்க வேண்டும் அப்படின்லாம் ஹிண்ட் பண்ணியிருக்கணுமா இல்லையா? அது கூட பண்ணாமல் இருந்தது ரெண்டாவது பெரிய ஃபெயிலியர். இதில் நிறைய அக்யூசேஷன்ஸ் என்ன இருக்குன்னா, அப்பப்போ பவர் கட் பண்ணப்பட்டிருக்கு. சார் பவர் கட் பண்ணல அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பசங்கள்லாம் டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறினாங்க சார், அதில் ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கும், அதனால் வந்து எண்ணிக்கை ஜாஸ்தியாக இருக்கு. நான் என்ன சொல்கிறேன், போலீஸோட வேலையே இதை ரெகுலேட் பண்ணுறது தான். இயல்பாக அவங்க சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சார் போலீஸ் சைட்லேருந்து நாங்கள் ரெகுலேட் பண்ணோம் அப்படின்னா எங்களை தடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ரெகுலேஷனுக்கும் தடை போடுவதற்கும் வித்தியாசம் இருக்குது. அதை நுணுக்கமாக செய்கிறது தான் ப்ராப்பர் போலீசிங். அப்போ மேலிடத்துலேருந்து எப்பா அவன் விஷயத்தை அவன் ஒழுங்காக பண்ணட்டும், நீ அதுக்கு தடை போடாத, ஆனால் கரெக்டாக இருக்கக்கூடிய விஷயத்துக்கு ஆக்ஷன் எடுத்துக்கோ அப்படின்னு ஒரு திராணி இருக்கக்கூடிய அரசாங்கம் மேலே இருந்துச்சுன்னு வைங்களேன், பொலிட்டிக்கல் பாஸ் இருந்தால் போலீசிங் நல்லா செயல்படும். ஆனால் இல்லை எங்கெல்லாம் குடைச்சல் கொடுக்க முடியுமோ குடைச்சல் கொடு அப்படின்னு சொன்னால் ப்ரெஷர் தாங்காமல் இவங்களும் இன்எஃபெக்டிவாக தான் இருப்பாங்க. அதுதான் இங்கே நடந்திருக்கு. அதைத்தான் நாம சொல்ல வரோம்.